800 ஆண்டுகளுக்கு முன்பு சோழலிங்கபுரத்தில் சமுத்ரா தேவி என்ற 17 வயதான அழகிய அரசி வசித்து வந்தாள். அவளின் அழகிற்கு வசியமடையாத ஆண்களே இல்லை. சுற்றியிருந்த 8 நாட்டு அரசர்களும் சமுத்ராவை எப்படியாவது அடைய வேண்டும் என எண்ணி துடித்தனர். ஆனால் பேரரசி சமுத்ராவிற்கோ வேறு சில ரகசிய திட்டங்கள் இருந்தது. அதை நிறைவேற்றிக் கொள்ள அவள் தீட்டிய அந்த வியூகம்தான் சுயம்வரம். ஒரு நாள் சமுத்ராவை மணக்க மாபெரும் சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட அதில் 8 நாட்டு அரசர்களும் பங்கேற்றிருந்தனர். ஆனால் பார்த்திபன் என்ற நாகலாபுரத்தை சேர்ந்த மன்னன் மட்டும் அனைத்து போட்டிகளிலும் சிறந்து விளங்க ராணி சமுத்ரா தேவியும் பார்த்திபனின் கழுத்தில் மாலையிட பார்த்திபனோ மகிழ்ச்சிக்கு பதிலாக பேரதிர்ச்சி அடைந்தான். காரணம், அவன் கழுத்தில் மாலை ஏறிய அடுத்த நொடி அங்கே மீதமிருந்த 7 அரசர்களின் தலையும் வெட்டி வீசப்பட்டது
பார்த்திபா, உங்களை தவிர வேறு யாரும் என்னை மனைவியாக கனவில் கூட நினைக்க கூடாது. அதனால் தான் அவர்களின் தலை துண்டிக்கப்பட்டது
என்று முதலிரவு அன்று ராணி சமுத்ரா தேவி பார்த்திபனிடம் கூற, பார்த்திபனும் அவளின் அழகில் மயங்கி ஆசையாக அவளை கட்டி அணைக்க முயல திடீரென்று ஒரு வாளை எடுத்த சமுத்ரா தேவி பார்த்திபனின் முதுகில் குத்தி அவனை பார்த்து ஒரு ரகசிய விஷயத்தை கூறினாள். துரோகத்தால் வீழ்ந்த பார்த்திபன் உயிர் பிரியும் நிலையில் சமுத்ரா தேவியை பார்த்து
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, உன்னை சும்மா விட மாட்டேன்
என்று கூறி கீழே விழுந்த பார்த்திபன் திடீரென்று கண் விழித்தான். ஏதோ மாற்றத்தை உணர்ந்த அவன் நேராக சென்று கண்ணாடியை பார்க்க ஒரு கணம் தூக்கி வாரி போட்டது. காரணம், பேரரசனாக இருந்த பார்த்திபன் பல நூறாண்டுகளுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்ட 8 வயது ஏழை சிறுவனாக மறுஜென்ம அவதாரம் எடுத்திருந்தான். அப்போது கதவருகே ஏதோ ஒரு சத்தம் கேட்க வெளியே வந்து பார்த்த பார்த்திபனுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. காரணம், எந்த அரசியால் கொல்லப்பட்டானோ அதே சமுத்ரா தேவிதான் என்றும் அரசியாக பவனி வந்து கொண்டிருந்தாள். அதை கண்ட பார்த்திபனுக்கு ஒன்றே ஒன்றுதான் நினைவிற்கு வந்தது.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, உன்னை சும்மா விட மாட்டேன்.
நோய்வாய்ப்பட்ட சிறுவன் உடலில் இருக்கும் பார்த்திபன் ராணி சமுத்ரா தேவியை எவ்வாறு பழிவாங்கப் போகிறான்? தன் சுயம்வரத்தில் 7 அரசர்களை கொன்ற சமுத்ரா தேவி பார்த்திபனை மட்டும் மணந்து கொண்டு முதலிரவு அன்றே பார்த்திபனை முதுகில் குத்தி கொலை செய்ய வேண்டியதன் மர்மமும் அவனிடம் கூறிய அந்த ரகசியமும் என்ன? பல நூற்றாண்டுகள் கழித்து இன்றும் ராணி சமுத்ரா தேவி அரசியாக இருப்பதன் மர்மம் என்ன? இந்த கேள்விகளுக்கான விடையை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? இந்தியா முழுக்க பல லட்சம் மக்கள் கேட்டு மகிழ்ந்த அவதார் இப்போதே கேட்கலாம். சுமார் 200 ஆண்டுகளாக வல்ல தேசத்தை ஆண்டு வரும் சமுத்திரா அழியாத அழகும் குன்றாத இளமையும் மரணமில்லா வாழ்வும் கொண்டவளாக அனைவர் மீதும் ஆதிக்கத்துடன் தன் நாட்டை சுற்றியுள்ள 9 ராஜ்யங்களையும் சேர்த்து ஆட்சி செய்கிறாள். மகாராணி சமுத்திரா எப்படி மரணத்தை வென்றாள் என்பதை அறிய முயன்ற பலர் தங்கள் உயிரையே இழந்தனர். மக்கள் எத்தனை தலைமுறைகள் மாறி வந்தாலும் மகாராணியின் நித்திய இளமையின் ரகசியத்தை எந்த தலைமுறையாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ராஜ்யத்தில் சமுத்திரா சொன்னதுதான் சரி, செய்வதுதான் நியாயம், அவருக்கு எதிராக நிற்க பூமியில் யாருக்கும் தைரியமில்லை என்ற நிலையில் வாழ்ந்து வந்தாள். எப்போதும் இரவில் நிம்மதியாக ஆழ்ந்து உறங்கும் சமுத்திரா அன்று திடீரென எழுந்தாள். சில கெட்ட கனவு கண்டதால் அவளது உடல் வியர்வையில் நனைந்தது. கடந்த 200 வருடங்களில் சமுத்திரா ஒரு நாளும் இப்படி தூக்கத்தில் கலவரப்பட்டதில்லை. கடந்த சில நாட்களாக அவளை தூங்க விடாமல் செய்யும் ஒரு கனவு அவளை ஆட்டி படைத்தது. தூக்கம் கலைந்து எழுந்தது. கட்டிலில் இருந்து இறங்கி இளநீர் அருந்திய சமுத்திரா தன் அறையிலிருந்து உப்பரிகைக்கு சென்று வானத்தில் தவழ்ந்த முழு நிலவை பார்த்து நின்றாள். எனக்கு என்ன ஆச்சு? என்ன நடக்குது?
யாரோ என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அது என்ன என்று மனதில் நினைத்தபடியே ஆகாயத்தை பார்த்தாள். கருமேகங்களுக்கு பின்னாலிருந்து வெள்ளை நட்சத்திரங்கள் திடீரென்று பூமியில் இறங்கியதைப் போல வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. சமுத்திரா, நீ செய்த பாவங்களுக்கு பலனடையும் நாள் நெருங்கிவிட்டது. ஜாக்கிரதையாக இரு, யாரையும் நம்பாதே. காலம் மாறுவது போல மனிதர்களும் மாறுகிறார்கள். உன்னை நன்கு அறிந்தவர்களே உன்னை ஏமாற்றுவார்கள் என்று வார்த்தைகள் கேட்டது. அந்த வார்த்தைகளை கேட்டதும் சமுத்திராவின் முகம் கோபமாக மாறியது. என்னை ஏமாத்துவாங்களா? என்னோட இந்த பரந்த சாம்ராஜ்யத்துல யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு? அவள் உதடுகள் பெருமிதத்துடன் விரிந்தது. அப்படி நினைக்காத. சில சமயங்களில் சில விசேஷ காரணங்களுக்காக சிலர் மறுபடியும் பிறப்பாங்க என்று அந்த குரல் சிரித்தது. அந்த வார்த்தைகளால் சற்று ஆச்சரியப்பட்ட சமுத்திரா பெரியதாக சிரித்துக்கொண்டே, என் பேரு சமுத்திரா, நான் இந்த அவனிகே மகாராணி, நான் இந்த பூமியை ஆளும் தெய்வம் நானே, மரணம் கூட என்னை தீண்டாது என்று பெருமிதத்துடன் சத்தமாக சொன்னாள். அப்போது சமுத்திரா கேட்ட குரலில் மாற்றம் தெரிந்தது. பலத்த சிரிப்பு சத்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் அந்த சிரிப்பு சத்தம் மறைந்தது. அன்றிரவு சூரியன் மறைந்து 6 மணி நேரம் கடந்தபோது தூக்கம் வராமல் யோசனையுடன் படுத்திருந்தான் கபிலன். அவன் அருகில் அமர்ந்து, எப்படி இருக்கு கண்ணா உனக்கு என்று அவன் அம்மா நந்தினி போர்வையால் அவனை மூடியபடி கேட்டாள். நாளைக்கு போட்டிக்கு என்னையும் கூட்டிட்டு போறீங்களாமா? இந்த தடவை நான் வீரமுத்திரையை அடைஞ்சே தீருவேன், என்னை கூட்டிட்டு போமா என்று கேட்டான் கபிலன். நந்தினி கண்ணீருடன், 15 வயசுல இருந்து உன்னை கூட்டிட்டு போய் அவமானப்பட்டது போதாதா? ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை, ஓய்வெடுத்துக்கோ என்று கண்ணீருடன் சொன்னாள் நந்தினி. கபிலன், என்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு தானே உனக்கு இந்த அவமானம் கஷ்டம்லாம், நான் பிறக்காம இருந்தாலே நல்லா இருந்திருக்கும் என்று அழுதான் கபிலன். அப்படி சொல்லாதப்பா, என் வாழ்நாள்ல எனக்கு கிடைச்ச பெரிய பரிசு நீ மட்டும்தான், எனக்குன்னு இருக்கிறது நீதான் என்று கண்ணீரை துடைத்து விட்டு எழுந்த நந்தினி, எதையும் யோசிக்காம படுத்துக்க, நாளைக்கு வைத்தியர்கள் வந்து உங்களுக்கு புது மருந்து கொடுக்கறேன்னு சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். நந்தினி மகர ராஜ்யத்தை ஆளும் மன்னன் ராஜவர்மனின் 8வது மனைவி. ஆனால் அவளுக்கு ராணி அந்தஸ்து கிடைக்கவில்லை. அவளுக்கு பிறந்த மகன் கபிலன் நோய்வாய்ப்பட்டிருப்பதால் ராஜவர்மனின் மற்ற மனைவிகள் நந்தினியை அவமானப்படுத்துகிறார்கள். அதனால்தான் தன் மகன் விரைவில் குணமடைய வேண்டும் என்று ஒவ்வொரு நொடியும் அவள் கவலைப்படுகிறாள். ஆனால் அவள் ஆசை நிறைவேறாமல் கபிலன் இறந்து போனான். நந்தினி அந்த அறையை விட்டு வெளியேறிய 10வது நிமிடங்களில் அவன் இறந்தான். அப்போதுதான் வானிலையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இடி மின்னல் உருமலுடன் வானம் வெடித்து விழுவது போல் இருந்தது.
விளக்குகள் அணைந்து இருள் சூழ்ந்தது. அந்த இருளில் கபிலன் படுத்திருந்த அறைக்குள் ஒரு மின்னல் வெளிச்சம் வந்தது. அந்த ஒளி கபிலனின் உடலில் ஊடுருவியது. அப்போது அவன் கண்களை திறந்தான். ஆனால் அது நோயாளியான கபிலன் அல்ல. 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பொல்லாத பெண்ணின் துரோக தந்திரத்தால் இறந்த சுந்தர ராஜ்யத்தின் இளவரசன் பார்த்திபனின் ஆன்மா அது. இப்போது அடைந்த உடலின் பெயர் மட்டுமே கபிலன். இதற்கிடையில் அசரீரியின் எச்சரிக்கையை கேட்ட சமுத்திராவுக்கு பல சந்தேகங்கள் எழுந்தன. அந்த சந்தேகங்களோடு மீண்டும் அறைக்குள் சென்று கட்டிலில் படுத்தாள். கண்களை மூடி உறங்கச் செல்லும் போது 200 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம் அவள் கண் முன்னே தோன்றியது. சமுத்ரா, இன்று நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். இவ்வளவு அழகும் எனக்கு சொந்தமாவதை நினைத்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சமுத்திராவை அருகே அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டான் சுந்தர தேசத்து இளவரசன் பார்த்திபன். இருவரும் அந்த நந்தவனத்தில் ஓய்வெடுத்தார்கள். சமுத்திரா மற்றும் பார்த்திபன் இருவரும் சிறுவயதிலிருந்தே நண்பர்கள். சமுத்ராவின் அப்பா கிள்ளி வளவனும் பார்த்திபனின் அப்பா சுந்தர தேசத்தின் அரசர் சேனாதிபதியும் நல்ல நண்பர்கள். அதனால் சமுத்ராவும் பார்த்திபனும் நண்பர்கள் ஆனார்கள். இருவரும் அனைத்து தற்காப்பு கலைகளையும் கற்றனர். ஒவ்வொரு தற்காப்பு கலையிலும் பார்த்திபனுடன் சமுத்ரா போட்டியிட்டாள். அவளிடம் அந்த போட்டி தத்துவம்தான் பார்த்திபனுக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களின் கருத்துக்கள் ஒன்று கூடியதால் அவர்களின் தந்தைகள் அவர்களது வாழ்க்கையை ஒன்றாக்க முடிவு செய்தனர். சமுத்ரா பார்த்திபன் இடையில் காதல் மலர்ந்தது. அவன் குறிப்பை கண்ட சமுத்திரா அவன் முகத்தை தன் பக்கம் திருப்பி வானத்தில் நிலாவை பார்த்தபடியே பார்த்திபனின் கன்னத்தில் முத்தமிட்டாள். அதனால் பார்த்திபனின் ஆசைகள் தீயாய் பரவியது. அவன் உடல் சூடேறியது. அந்த சூட்டை சமுத்திராவுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அவள் மேல் சாய்ந்து அவள் இதழ்களை சுவைக்க முயன்றான். அப்போது அவள் அவனிடமிருந்து விலகி ஓடி, வேணும்னா பிடிச்சுக்கோ என்றபடி மேலும் மேலும் தொலைவுக்கு சென்றாள். ஒரு வழியாக பார்த்திபன் சமுத்திராவை ஓடி பிடித்தான். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தனர். பார்த்திபனுக்கு சமுத்திராவின் அழகிய இதழ்கள் கிடைத்தது. அவன் சுவைக்கவும் அவள் இதழ்கள் ஈரமானது. அதனால் சமுத்திராவுக்கு போதை ஏறியது. அப்போது வானில் மின்னல் ஒன்று மின்னியது. அதுவரை அதற்காக காத்திருந்த சமுத்திரா இதோ நல்ல சந்தர்ப்பம் என்று எண்ணி தன் இடையில் இருந்த கத்தியை எடுத்து பார்த்திபனின் முதுகில் பலமாக குத்தினாள். அவ்வளவுதான். அம்மா என்று அலறியபடி பார்த்திபன் கீழே சரிந்தான். கையில் கத்தியுடன், கண்களில் பகையுடன், முகத்தில் புன்னகையுடன் வெற்றி பெருமிதம் கொண்டு நிற்கும் சமுத்ராவை கண்டு பார்த்திபன் திகைத்தான். சமுத்ரா ஏன் தன்னை கொல்ல நினைத்தாள் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே இன்னொரு முறை கத்தியை அவன் வயிற்றில் இறக்கினாள் சமுத்திரா. அவ்வளவுதான். அவன் உடல் தரையில் விழுந்து ஆன்மா காற்றில் கலந்தது. அவன் இறந்து விட்டான். 200 ஆண்டுகளுக்கு முன் தன் காதலன் பார்த்திபனை ஏமாற்றி வஞ்சகமாக அவனை குத்தி உயிரை எடுத்த பின் அவள் வெற்றி பயணம் ஆரம்பித்தது. அந்த வெற்றி இன்று வரை எந்த தடையும் இன்றி தொடர்கிறது. அழியாத இளமையும் குன்றாத ஆயுளும் கொண்டு எத்தனையோ தந்திரங்களுடன் தன்னை சுற்றியிருந்த ராஜ்யங்களை வென்ற சமுத்திரா அவற்றை தன் வல்ல தேசத்துடன் சேர்ந்து ஆண்டு வருகிறாள். வருடங்கள் செல்ல செல்ல அவளை சுற்றியிருந்தவர்கள் ஒவ்வொருவராக இறக்கிறார்கள். அவளை பார்த்து கொண்டிருக்கும் போதே 200 வருடங்கள் கடந்தன. காலங்கள் செல்ல செல்ல அவளின் சக்தி அதிகரித்ததே தவிர குறையவில்லை. அண்டை நாடுகளின் மன்னர்கள் அவளிடம் செல்ல பயந்ததால் அவளது அடிபணிந்த ஆட்சியாளர்களாகவே இருந்தனர். கடந்த கால வரலாறு அவளுக்கு எவ்வளவு தைரியம் கொடுத்தாலும் இன்று வானிலிருந்து வந்த வார்த்தைகள் அவளுக்குள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அந்த எண்ணங்களுக்கிடையிலேயே சமுத்திரா அப்படியே உறங்கிப் போனாள். ஆனால் சமுத்திராவின் கைகளில் இறந்த பார்த்திபனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. சமுத்திரா எதற்காக தன்னை கொன்றாள் என்று அவனுக்கு புரியவில்லை. அதை தெரிந்து கொள்வதற்காகவே இப்போது 200 ஆண்டுகளுக்கு பிறகு மகர ராஜ்யத்தில் நந்தினியின் மகனாக கபிலனின் உடலில் புகுந்தான். மகன் இறந்து போனதையும் அந்த மகனின் உடலில் வேறொருவரின் ஆன்மா நுழைந்ததையும் அறியாத நந்தினி மகனின் எதிர்காலத்தை பற்றி கவலையுடன் அறையில் அமர்ந்திருந்தாள். நந்தினி மகர ராஜ்ய மன்னன் ராஜவர்மனின் 8வது மனைவி. அவள் அவனுடைய மனைவியாக விரும்பவில்லை என்றாலும் வேறு வழியில்லாமல் திருமணம் செய்து கொண்டாள். திருமணமான சில நாட்கள் மட்டுமே அன்புடன் பார்த்து கொண்ட ராஜவர்மன் நாட்கள் செல்ல செல்ல மாறினான். அவளுக்கு முன் வந்த ராணிகள் நந்தினிக்கும் மன்னனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்து அவர்களுக்கிடையேயான விரிசலை அதிகரித்தனர். திருமணமாகி 3 வருடங்கள் ஆகியும் குழந்தைகள் பிறக்காதது மேலும் கசப்பானது. இப்படி நந்தினி தன் கடந்த காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போது அறைக்குள் வந்த செடிப்பெண், ராணியம்மா, கபிலன் நாளைக்கு வீரமுத்திரைக்கா போட்டியில கலந்துக்குவாரா என்று கேட்டாள். போட்டியில கலந்துக்கணும்னு தான் ஆசைப்படுறான் என்று கொஞ்சம் அமைதியாக அந்த சேடி பெண்ணை பார்க்காமலே சொன்னாள் நந்தினி. ஆனா ராணியம்மா, இப்ப கபிலனோட ஆரோக்கியம் நல்லா இல்ல. நாளுக்கு நாள் அவர் உடல்நிலை மோசமாயிட்டே போகுது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அந்த போட்டிக்கு போறது நல்லா இருக்காதே என்றாள் சேடிப்பெண். நானும் அதைத்தான் சொல்றேன் பிரமீளா. ஆனா கபிலன் கேட்கிற மாதிரி தெரியல. நாளைக்கு என்ன நடக்குமோ என்னவோ என்று வேதனையுடன் சொல்லும் போது கபிலன் படுத்திருந்த அறையிலிருந்து ஒரு குவளை விழுந்து உருளும் சத்தம் கேட்டது. உடனே நந்தினியும் சேடி பெண்ணும் அறையை நோக்கி ஓடிச் சென்றனர். அவர்கள் சென்று பார்க்க கபிலன் கட்டிலில் படுத்தபடி கை கால்களை எகிரி எகிரி அடித்துக் கொண்டிருந்தான். உடனே கபிலனிடம் சென்று அவனை அழுத்தி பிடித்துக் கொண்டாள் நந்தினி. சேடி பெண் கபிலனின் கால்களை பிடித்துக் கொண்டாள். சமுத்ரா, சமுத்ரா என்று கபிலன் முனகியபடி இருந்தான். அந்த பெயரை கேட்டவுடன் இருவரும் அதிர்ந்து போனார்கள். எந்த ராஜ்யத்திலும் அவளை தேவி, தேவதை, மகாராணி என்று சொல்வார்களே தவிர பெயரை சொல்லி யாரும் அழைப்பதில்லை. அந்த துணிவு யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்டவளை கபிலன் பெயர் சொல்லி அழைக்க கேட்ட இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். போய் வைத்தியரை அழைச்சிட்டு வரவா என்று கேட்டாள் சேடிப்பெண். வேண்டாம், கொஞ்ச நேரம் பார்க்கலாம் என்று கபிலனின் நெற்றி மேல் கையை வைத்து ஆறுதல் படுத்தினாள் நந்தினி. அவள் கைகளின் ஸ்பரிசம் பட்டவுடன் அவன் கொஞ்சம் திடுக்கிட்டான்.
சமுத்திரா என அழைத்தபடியே மீண்டும் ஆழ்ந்து உறங்கினான். அதை கவனித்த நந்தினி சேடி பெண்ணை அனுப்பிவிட்டு அவள் மட்டும் தனியாக அமர்ந்திருந்தாள். சில மணி நேரங்களுக்கு பிறகு மெதுவாக கண்களை திறந்த கபிலன் உடலில் இருந்த பார்த்திபன் எழ முயன்றான். அந்த சலசலப்பை கேட்ட நந்தினியும் எழுந்து அவனுக்கு உதவி செய்வதற்காக கையை பிடிக்கப் போனாள். அப்போது அவளை பார்த்த பார்த்திபன் சற்று ஆச்சரியப்பட்டான். ஏனென்றால் இவ்வளவு நாளும் ஆன்மாவாக சுற்றி இப்போது புதிய உடலை அடைந்த பார்த்திபனுக்கு அவள் யார் என்று தெரியவில்லை. ஆனாலும் தனக்கு உதவி செய்ய தயாராக நிற்பதை பார்த்து அம்மாவாகத்தான் இருப்பாள் என நினைத்து, பரவாயில்லம்மா, என்னால் எழுந்திருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு எழுந்து குளிக்கச் சென்றான். நந்தினி தன் கண்களையே நம்ப முடியாமல் கபிலனை பார்த்துக் கொண்டிருந்தாள். கபிலன் திரும்பி வந்ததும் அவனுக்கு தேநீரும் மருந்தும் தயார் செய்தாள். திரும்பி வந்த கபிலன் அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனது மனதில் சில நூறு சந்தேகங்கள் சுழன்று கொண்டிருந்தன. அப்போது, ராத்திரி முழுக்க புலம்பிட்டே இருந்த, கொஞ்ச நேரமாவது தூங்குனியா? எதுக்காக அவங்க பேரை சொன்ன என்று நந்தினி கவலையுடன் கேட்டாள். இதை கேட்ட கபிலனின் உடலில் இருந்த பார்த்திபன் சட்டென வியப்புடன் தலையை உயர்த்தினான். சமுத்திராங்கிற பேரு யாரோட வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா? ஆனாலும் தூக்கத்துல கூட எதுக்கு புலம்புற என்று சந்தேகத்துடன் பார்த்தபடி கேட்டாள். ஒரு கணம் அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று புரியவில்லை. நந்தினி அவன் கண்களை பார்த்து கொண்டிருக்க தலையை குனிந்து கொண்டு, அதாவது அது அது எனக்கு நீ சின்ன வயசுல நீ சொன்ன கதை ஞாபகம் வந்தது, அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். சமுத்ராவோட காதலன் பேர் கூட பார்த்திபன் தானே என்றான் மெதுவாக. நந்தினி அவனை கூர்மையாக பார்த்து, இனி எப்பவும் கனவுல கூட அந்த பேரை நினைக்காத. உனக்கு தெரியும் இல்லையா, அந்த பேரை நினைச்சாலே உயிரை எடுத்துருவாங்க. நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் போதும் என்று பயம் நிறைந்த குரலில் சொன்னாள் நந்தினி. சரிம்மா என்று தலை குனிந்தான் கபிலன் உடலில் இருந்த பார்த்திபன். அதற்குள் அம்மா என்ற சேடி பெண்ணின் சத்தம் பலமாக கேட்டது. அதை வைத்து ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்ட நந்தினி, நீ மருந்து சாப்பிடு, நான் பார்த்துட்டு வரேன் என்று அவசரமாக வெளியேறினாள். நந்தினி வெளியே வந்து பார்க்க சேடிப்பெண் தரையில் விழுந்து கிடந்தாள். அவள் எதிரில் மன்னர் ராஜவர்மனின் இன்னொரு மகன் இளவரசன் பரதன் நின்று கொண்டிருந்தான். அவன் பின்னால் மேலும் 6 வீரர்கள் நின்று கொண்டிருந்தனர். என்னாச்சு பிரமிளா என்றபடி சேடி பெண்ணை மேலே தூக்கச் சென்றாள் நந்தினி. ஒரு தாசினி என்னை எதிர்த்து நான் வர வழியில குறுக்க அனுப்பியா? உன் உயிரை இப்பவே எடுப்பேன் என்று உரையிலிருந்து கத்தியை எடுத்து பிரமிளாவை நோக்கி விரைந்தான் பரதன். அதை பார்த்த நந்தினி உடனே தன் சேலையில் மறைத்து வைத்திருந்த சிறிய குத்துவாளை எடுத்து குறுக்கே வைத்தாள். இன்னும் ஒரு நொடியில் பரதனின் வாளால் கொல்லப்படுவாள் என்று நினைத்த பிரமிளா பயத்தில் அலறி கத்தி அவள் மேல் படாமல் போகவே தன் கண்களை திறந்து பார்த்தாள். ஒரு இளவரசனா உனக்கு ஆதரவில்லாத பொண்ணு மேல கத்தியை வீசக்கூடாதுன்னு தெரியாதா பரதா என்று ஆவேசமாக சொன்னாள் நந்தினி. அந்த வார்த்தைகளை கேட்டு உடனே கத்தியை பின்னால் எடுத்த பரதன், இளவரசன் செல்லும் வழியில் குறுக்கே வரக்கூடாது, எதிரில் நிற்கக்கூடாதுன்னு தெரியாதவங்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்றான் அகங்காரமாக. நீங்க உள்ள வேலையா இருக்கீங்கன்னு சொன்னாலும் கேட்காம வராருமா, அதனாலதான் குறுக்க நின்ன, ஆனாலும் பொண்ணுன்னு கூட பார்க்காம தள்ளி விட்டுட்டாரு என்று வருத்தத்துடன் சொன்னாள் பிரமீளா.
பரதன் தள்ளிவிட்டதால் பிரமிளா தூரமாக போய் விழுந்ததில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. 6 அடி உயரத்தில் கனமான உடலுடன் வலிமையாக இருப்பான் பரதன். மேலும் 10 வயதிலேயே அவனுக்கு வீரமுத்திரை கிடைத்தது. அவனது தற்காப்பு கலை பற்றியும் அவனது சக்தி மற்றும் போர் தந்திரங்களை பற்றியும் நாடு முழுவதும் பெருமையாக பேசிக் கொள்வார்கள். பீமனை போன்ற பலசாலி என்று அவனுக்கு பெயர். பிரமிளாவின் வார்த்தைகள் பரதனை மேலும் கோபப்படுத்தியது. கோபத்தில் மீண்டும் பிரமிளா மீது பாயப்போனான். ஆனால் நந்தினி அவனை தடுத்து, இது என் அந்தப்புறம், இங்கு தண்டிக்கிற அதிகாரம் கட்டளையிடுற அதிகாரம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் இருக்கு என்று பிரமிளாவை எழுப்ப, அது நேற்று வரைக்கும், இன்னைக்கு காலையிலிருந்து இது ஏன் அந்தப்புறம், உங்களை இந்த அந்தப்புறத்திலிருந்து வெளியே போக சொல்லி மகாராணியான என் அம்மாவோட கட்டளை என்று அரச முத்திரையுடன் கூடிய கடிதத்தை நந்தினியிடம் கொடுத்தான் பரதன். அதை வாங்கிய நந்தினி முழுவதையும் படித்து முகம் மாறினாள். சரி, 2 நாள் அவகாசம் கொடுங்க, நாங்க கிளம்பி போறோம் என்றாள். அவளுக்கு வேறு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அதற்கு வாய்ப்பே இல்லை, உடனே அந்த புறத்தை காலி செய்யணும் என்று பரதன் சற்றே கடுமையாக சொன்னான். அவனது வார்த்தைகளினால் கோபம் வந்தாலும் நிர்கதியான நிலையில் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில், பரதா கொஞ்சம் யோசி, இப்பவே உடனடியா காலி செய்ய சொன்னா எப்படி என்று மேலும் ஏதோ சொல்ல போக, நாம அவங்க கிட்ட கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமா என்ற கபிலனின் வார்த்தைகள் பின்னாலிருந்து கேட்டன. சட்டென்று எல்லா கண்களும் அவன் பக்கம் திரும்ப வாசலுக்கு வந்து கதவில் ஆதரவாக சாய்ந்தபடி நின்றிருந்தான் கபிலன். அவன் கண்கள் தீப்பந்தம் போல் சிவந்திருந்தன. ஐயோ கபிலா, நீ எதுக்கு வந்த? போய் ஓய்விடு, நான் பாத்துக்கிறேன் என்று கவலையுடன் அவனிடம் ஓடினாள் நந்தினி. கபிலனை பார்த்த பரதன், ஓஹோ, என் தம்பி இன்னும் உயிரோட தான் இருக்கானா? எழுந்து நிக்கிறான். ஓ, அணைய போற விளக்கு வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும் இல்லையா என்று கிண்டலாக சிரித்தான். அவனுக்கு துணையாக அவன் பின்னால் வந்த வீரர்களும் சிரித்தனர். பரதா என்று கோபமாக கத்தினாள் நந்தினி. அந்த சத்தத்தை கேட்ட பரதன் சிரிப்பதை நிறுத்திவிட்டு கோபமாக பார்த்தான். வேலைக்காகாத ஒரு மகனை பெத்து எங்க ராஜவம்சத்தோட மானத்தை வாங்கின உனக்கு அவ்வளவு திமிரு இருக்கக்கூடாது. உனக்கு இந்த அரண்மனையில இடமே இல்லை. உன் இடம் இனி அந்த அடிமைகளோட கூடாரம் தான். இங்கிருந்து போங்க முதல்ல என்று கத்தினான் பரதன். அவன் வார்த்தைகள் அரண்மனை முழுவதும் எதிரொலித்தது. அவன் வார்த்தைகளை கேட்டு கோபமும் ஆத்திரமும் ஆவேசமும் வந்தாலும் கபிலனின் நிலையை நினைத்து நந்தினி அமைதியாக நின்றாள். ஆனால் கபிலனுக்கு மட்டும் அடக்க முடியாத கோபம் வந்தது. பரதனின் தலையை வெட்ட வேண்டும் என்று வாளுடன் ஒரு அடி முன்வைத்தான். ஆனால் அவன் உடல் ஒத்துழைக்காததால் அப்படியே கீழே விழுந்தான். அவன் அப்படி விழுவதை பார்த்து பரதனும் அவன் வீரர்களும் கைகொட்டி சிரித்தனர். நந்தினி வந்து அவனை மேலே எழுப்ப வேண்டாம் என்று சொல்லி தானே முயற்சித்து மேலே எழுந்து நின்ற கபிலன், பாரு பரதா, இந்த சிரிப்பு அவமானம், கேலி பேச்சு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த முறை வீரமுத்திரைய நான் அடைறேன். என்ன அவமானப்படுத்தின இடத்திலேயே கௌரவத்தை அடைவேன் என்று கோபமாக சொன்னான் கபிலன். அவன் பேச்சை நந்தினி மட்டுமல்லாது மற்றவர்களும் நம்ப முடியாமல் ஆச்சரியத்துடன் பார்த்து நின்றனர். மேலும் இதை பற்றி சுவாரஸ்யமாக தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் FM download செய்து கேளுங்கள். அவதார்.